மானுடத்தின் தந்தையே, ரோட்டரி நிறுவனரின் எண்ணத்தில் உயர் கோட்பாடுகளை வேரூன்றச் செய்த உங்களுக்கு.
வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்.
Respected and the incoming President Ponraj and incoming Secretary L. Velusamy and fellow Rotarians.
I also
பொன்னுராஜின் பதவியேற்பு விழாவிலே வீரநடை போட்டு வருகிறது.
Rotarian Thangaraj adorned presidential collar to President Rotarian D. Balasubramaniam.
நல்ல பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு கம்யூனிட்டி சர்வீஸ் தான் ஆல் அவென்யூவில் நல்ல பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம் நாங்கள். ஸோ ரோட்டரியை, சவுத் ரோட்டரியை எந்த இடத்துலையும் நான் மேலே அழகாக கொண்டு போயிருக்கிறோம். மேலும் மேலும் இதை கொண்டு போயிட்டே இருப்போம். லாஸ்ட் இயர் எங்களால் முடிஞ்சால் பிரசிடென்ட் நானும் ஒரு நல்ல பெஸ்ட்டை கொடுத்துருக்குறோம். அதனோட முத்துக்குமார் சார் தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்காங்க, இப்ப கொடுத்துட்டே இருந்தாங்க, இது வரைக்கும் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அடுத்த வருஷம் அது தொடரும், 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 தொடர்ந்துட்டே இருக்கும்.
அதனைத் தொடர்ந்து தலைவருக்கான
இரட்டிப்பு சந்தோஷத்தை எனக்கு கொடுத்துருக்கிறீங்க. என்னன்னா, முதல் சந்தோஷம் நாற்பத்தி ரெண்டாவது நான் பிரசிடண்டா வரேன். நாற்பத்தி ஒரு பேர் இந்த இடத்துல வந்து ஒரு தலைவர் பதவியை அலங்கரிச்சுட்டு போயிருக்காங்க. மிகப்பெரிய ஜாம்பவான்களும் லெஜண்டும் இந்த இடத்துல வந்து ஃபுல்ஃபில் போன இடத்த எனக்கும் கொடுத்துருக்கிறீங்க. கண்டிப்பா வந்து அந்த இடத்த வந்து நீங்க நினைச்ச மாதிரி ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பேங்கிறத நம்பிக்கை எனக்கு இருக்கு. அஹ் போன வருஷம் ட்ரெஸரர் இருந்தவர் கிருஷ்ணகுமார் அவருடைய சிஎஸ்ஆர் ஃபண்ட் சார்பாக அஹ், பெருந்துறையில் அவரோட கம்பெனி வச்சிருக்கிறதுனால ஈங்குங்கிற ஒரு ஈங்கூருங்கிற ஒரு
ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் வழங்கப்படுகிறது. இவர்களைப் போல் நூற்றுக்கணக்கான பேருக்கு செய்ய விளைந்துள்ளோம்.
இந்த சீருடைக்கான தேர்வு சிங்கிள்
முதல் அரசியல் களத்தில் முழு ஈடுபாடுடன் இருந்து வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் தேமுதிக சார்பில் போட்டியிட்டு தனது
லயன்ஸ் கிளப் இந்த மாதிரிலாம் சின்ன வயசுலேருந்து பல முறை நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி இது பண்ணியிருக்கேன். ஆனால் இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ரோட்டரி கிளப்பில் வந்து கலந்துக்கிறது. எனக்கு வந்து இது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். நான் வர வழியில் கூட எங்கள் சந்திரா சொல்லிட்டு இருந்தேன், நம்ம கட்சி ஃபங்க்ஷன்னா நம்மளுக்கு தெரியும், எப்-, இவ்வளோ நேரம் நம்ம போய் அங்கே போய் கலந்துக்கணுமா எப்படி, எனக்கு என்ன எனக்கு தெரியல அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன் அவர்கிட்ட. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த ரோட்டரி கிளப்போட கல்ச்சர் என்ன அப்படின்னு எனக்கு பார்க்கும்போது டெய்லி நம்மளுக்கு வந்து ஒரு அனுபவம் வந்துகிட்டே இருக்கும். இங்கே வந்து உட்காந்ததுல எனக்கு நேரம் போகிறதே தெரியல, ஒன்று ஒன்றும் புதுசாக எனக்கு இருக்குது. நீங்கள் எப்படி ஒரு ஒருத்தர் ஹானர் பண்ணுறது, உங்களோட ப்ரோட்டோகால்ஸ், உங்கள் வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங் எல்லாமே எனக்கு புதுசாக இருக்குது. ஆனால் இது எல்லாமே எனக்கு பார்க்கும்போது ஒரு உண்மையான ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இதை நான் பார்க்குறேன். அதனால இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த கொடுத்ததுக்கு இந்த வருஷம் பிரசிடென்ட் பொன்ராஜ் அவர்களுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இங்கே சீஃப் கெஸ்ட் என்னை கூப்பிடும்போது பல முறை பல டேட் சொல்லி கேட்டிருந்தாரு, நம்ம அண்ணன் வ-, இங்க வரணும் அப்படின்ட்டு. சரி, என்ன மாதிரி ஃப-, இது அப்படின்னு கேட்கும்போது நான் ஜூலை ஃபுல்லாக நான் வந்து என்னோட பர்சனல் விஷயத்துக்காக நான் ஃபாரின் போனேன். என்னோட முயற்சிக்காக சில விஷயங்கள் நான் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண ஜூலை யாருக்குமே நான் டேட் கொடுக்காம இருந்தேன். ஏன்னா ஆகஸ்ட்லேருந்து சுற்றுப்பயணம் எல்லாமே இருக்கிறதுனால இந்த ஒரு ஒன் மந்த் எனக்காக எனக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண எனக்காக நான் எடுத்து வச்சிருந்தேன். இருந்தாலும் கண்டிப்பாக நீங்க வரணும் வரணும் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு, நிறைய வாட்டி பொன்ராஜ் அண்ணா வந்து முயற்சி செஞ்சார் கூப்பிடணுன்ட்டு. நான் எ-, என்னைக்குமே நான் ஃப்ரீயாக இருந்தா கட்சிக்காரங்க கூப்பிட்டா அடுத்த செகண்ட் நான் போய் நின்றுவேன். ஏன்னா அப்பா என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, நீ நம்ம குடும்ப ஃபங்க்ஷனுக்கு போறே இல்லையோ, ஆனா கட்சிக்காரங்க அவங்க கூப்பிட்டாங்கன்னா அவங்க, அவங்க ஃபங்க்ஷன் நம்ம கண்டிப்பாக போகணும் அப்படின்ட்டு. ஸோ அப்பா சொன்ன, ஃப-, சொன்னது எப்பயுமே அது தாரக மந்திரமா என்கிட்ட எனக்கிட்ட இருக்கும். ஆனா இந்த ஒரு முறை நான் ரொம்ப ஹெ-, ஹெசிடேட் பண்ணேன் டேட் கொடுக்க. ஏன்னா ஒன்ஸ் டேட் கொடுத்துட்டோம்னா நம்ம கரெக்ட் ஹானர் பண்ணணும். நான் துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், ஆனா தவசிக்குள்ள வார்த்தை மாறக்கூடாது. அதனால அந்த டேட் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஹெசிடேட் பண்ணேன். அப்புறம் அவர் சொன்னார், நீங்க எந்த டேட்டா இருந்தாலும் சொல்லுங்க, நீங்க எந்த உலகத்துல இருந்தாலும் நான் டிக்கெட் போட்டுறேன், நீங்க வரணும் அப்படின்னாரு. நீங்க டிக்கெட் எதுவுமே நீங்க போட வேணாம், நீங்க அன்பா கூப்பிட்டா எங்க இருந்தாலும் நான் வந்துருவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால ஃபர்ஸ்ட் ஜூலை டுவெண்ட்டியத் அப்படி டேட் கேட்டிருந்தாங்க. என்னால கண்டிப்பா முடியாது, எனக்காக வர்றதுக்கு நீங்க அடுத்த டேட் போடுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ டுவெண்ட்டி செவன்த் இன்னைக்கு இருந்தது. ஸோ நேற்று நைட் தான் நான் ஃபோர் ஓ கிளாக் வந்து லேண்ட் ஆனேன். லேண்ட் ஆகி காலையில ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் பாம்பேல என்னோட ஃப்ரெண்டு ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. அது அஞ்சு மணிக்கு முடிச்சுட்டு அப்படியே தூங்காம ஃப்ளைட் ஏறி இங்க கோயம்புத்தூருக்கு வந்து இங்க வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்.
இது முடிச்சது நைட் ஃப்ளைட் ஏறி நாளைக்கு காலையில் கடலூர் ஆறு மணிக்கு கிளம்பி அங்கே ஒரு கட்சி ஃபங்க்ஷன் நாளைக்கு கடலூர் மாவட்டம் ஃபுல்லாக அங்கே நாளைக்கு போகணும். ஸோ இது இதுதான் நான் சொன்னேன். ஏன்னா ஒன்ஸ் டேட் கொடுத்தா நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து கண்டிப்பாக அதை செய்யணும் அப்படின்னு அப்பா எனக்கு சொல்லி கொடுத்ததுனால எனக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்ததில் எனக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா நீங்கள் எல்லாருமே எனக்காக ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க, எல்லாருமே இருக்கீங்க. ஆனால் உங்களோட உங்களோட அனுபவம் தான் என்னோட வயசு. உங்க முன்னாடி என்னோட சீஃப் கெஸ்ட்டாக நீங்கள் ஹானர் பண்ணுறது இதை நான் பெரிய பாக்கியமாகவும் ஒரு மரியாதையாகவும் நான் நான் பார்க்குறேன். இது நிச்சயம் இந்த விஜய பிரபாகரன் நீங்க ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை வச்சிருக்கீங்க. கேப்டன் மகன் தவறு செய்ய மாட்டேன், கேப்டன் குணம் எங்களுக்குள்ளேயும் இருக்கு, கேப்டன் நம்மளெல்லாம் விட்டு போகலை, இன்னும் நம்ம கூட தான் இருக்கிறார். அவர் விட்டு போன பணிகளை இன்னைக்கு அவர் மகனாக நான் வந்து நீங்க எடுத்து செய்யறதுல ஒரு சந்தோஷமா, அதுவும் எனக்கு ஒரு மிக பெரு பெரிய பொறுப்பு தான். இன்னைக்கு ரோட்டரி கிளப் நீங்க இவ்வளோ சேவைகள் செய்யறது, இந்த ட்ரீம் ப்ராஜெக்ட் இதெல்லாமே இருக்கும்போது இது வந்து நான் சின்ன வயசுல இருந்து நான் அப்பா கிட்ட இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த ரோட்டரி கிளப்ல இன்னைக்கு ஒவ்வொருத்தங்களும் இங்க நீங்க செய்றீங்கன்னா அதோட ஃபர்ஸ்ட் சப்போர்ட் வீட்டில் இருக்கவங்க ஒய்ஃப் இல்லைன்னா அந்த சப்போர்ட் செய்ய முடியாது. இன்னைக்கு இது விஷயம் ஏன் இதை நான் சொல்றேன்னா, கேப்டன் சொல்லியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரி முப்பத்தி ஒன்று என்னைக்கு எனக்கு திருமணம் ஆயிடுச்சோ அன்னைக்கு என் மனைவி தடுத்திருந்தா இந்த செகண்ட் வரைக்கும் நான் மக்களுக்கு எந்த உதவியும் செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு அப்பா சொல்லியிருக்கார். அந்த செகண்ட்ல இருந்து எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு எவ்வளோலாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த செகண்ட் வரைக்கும் கேப்டன் இல்லாத அந்த தருணத்திலையும் இன்னைக்கும் கேப்டன் ஆலயத்துல தினந்தோறும் குறைஞ்சது ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னா அது எங்க அப்பாவோட ஆசை, அது எங்களோட கடமை, அவ்வளவுதான். அது காலத்துக்கும் அது தொடரும். ஏன்னா கேப்டன் வந்து சோறு லைக் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி பண்ணி பழகிட்டார். அதுதான் எங்க சின்ன வயசுல எங்களுக்கும் கற்றுக் கொடுத்துருக்கிறார். ஸோ இன்னைக்கு நீங்க ரோட்டரி கிளப்பாக நீங்க வந்து சில பல விஷயங்கள் மக்களுக்கு செய்யும்போது நான் வந்து நீங்க வந்து ரோட்டரி கிளப்பா நீங்க பாக்குறீங்க, சீஃப் கெஸ்டா பாக்குறீங்க. ஆனா நான் வந்து உங்களோட ஒருவனா இருந்து உங்களுக்கு நீங்க எப்படி அப்படிதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்க எல்லாருமே நான் அந்த ஏவி பார்க்கும்போது எல்லாமே அந்த ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டியா இருக்கட்டும், ஸ்கூல் கேம்ஸா இருக்கட்டும், ரோட் ஃபெசிலிட்டி, அனிமல்ஸ்க்கு நீங்க பண்றது, கோயில் திருவிழா கூட நீங்க ஹெல்ப் பண்றீங்க. இந்த மாதிரி எதுவுமே விடாம எல்லா பக்கமுமே கவர் பண்ணி பண்றது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். இன்னைக்கு நிறைய பேர் கேட்பாங்க, எதுக்கு கேப்டன் சேவை செய்யற கட்சி ஆரம்பிச்சாருன்ட்டு. டிஎம்டிகே வந்து ஒரு கிளப்பா இல்லை, அது ஒரு கட்சி. இருந்தாலும் கேப்டன் ஒரு he had a dream. அந்த ட்ரீமும் இங்க ரோட்டரி கிளப்ல இருக்கும் ட்ரீமும் ஒண்ணு.
இதை நீங்க சேவையா செய்றீங்க. ஆனா ஒரு கட்சின்னு வைக்கும்போது சில சில விஷயங்கள் அந்தந்த இடத்துல போய் சேர்ந்தாதான் மக்களுக்கு முழுமையா போய் சேரும். அதுக்காக தான் கேப்டன் கட்சின்னு ஆரம்பிச்சு அதுக்கான பவரை கொண்டு வந்தா நிச்சயம் அது மக்களுக்கு சேரும். ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனா அந்த கஷ்டம் அவர் ஒரு அளவுக்கு ரீச் பண்ணாரு. இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ரோட்டரி கிளப்பா இருக்கிறீங்க, உங்களோட சன்ஸ் டாட்டர்ஸ் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் இருக்கீங்க. நீங்க என்னெல்லாம் பண்றீங்களோ உங்க உங்க பசங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங் அந்த யங்ஸ்டர்ஸோட கடமைகளும் இருக்கு. ஸோ எனக்கு என்னன்னா, எங்க அப்பா விட்டுட்டு போன பணிகளை நான் எடுத்து செய்யணும் அப்படின்ட்டு எனக்கு அவர் விட்டுட்டு போயிருக்கார். அதை நிச்சயமாக அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, அதை அந்த தேரை இழுக்க நான் தயாரா இருக்கிறேன். ஏன்னா கேப்டன் ஆக்டிவா இல்லாத டைம்ல முத முதல்ல அரசியல் மேடையில் நாங்கள் வந்து வந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல காலேஜ் முடிச்சுட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் கேப்டன் ஆக்டிவ் இல்லாத நேரத்தில் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாலிடிக்ஸ்குள்ள வந்தேன். அதுலேருந்து நிறைய நான் கற்றுக்கினேன். ஆனால் எனக்கு எனக்கான பர்சனல் திங்ஸ் நான் என்னெல்லாம் ஆசைப்படுறோம் அது எதுவுமே நான் இன்னும் பண்ணிக்கல. இருந்தாலும் அந்த சேவை மக்களுக்கு செய்யணும், அந்த கோர் இருக்குல்ல, அதுதான் முக்கியம். அந்த அதே கோர் தான் ரோட்டரி கிளப்லையும் நான் பார்க்குறேன். நம்ம என்னதான் நம்மளோட நம்மளுக்கு எவ்வளோதான் நம்மளோட ஃபேமிலியாக இருக்கட்டும், நம்மளோட ஒர்க்கிங் டைமாக இருக்கட்டும், அந்த மக்களுக்கு போய் சேவை செய்யும் போது அந்த இன்னொருத்தவங்க மேல அந்த சிரிப்பை நம்ம பார்க்குறோம்ல, அதுதான் நம்மளுக்கு சந்தோஷம். இப்போ நீங்கள் எத்தனையோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, நம்ம எவ்வளோ செலவு செஞ்சு போகிறோம். ஆனால் அந்த செலவு பிரதிபலிக்கும் போது அவங்க நம்ம அவங்களோட புன்னையோடு நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, அந்த நம்பிக்கை நம்ம தரோம்ல, அதுதான் கேப்டன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அதுதான் ரோட்டரி கிளப்பும் நீங்களும் அதை செய்றீங்க. நிச்சயமாக இதை நீங்கள் தொடர்ந்து இது பல வருஷமா இது ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த போர்டில் நான் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாரும் பெரியவங்க இருக்காங்க. லீமா மார்டின் மேடம்லாம் எனக்கு பல நாட்கள் தெரியும். எனக்கு வந்து எப்பயுமே யதார்த்தமா அவங்க என் கூட பேசுவாங்க. அவங்க வந்து ஒரு சோன் சோன்ற மாதிரியே காமிச்சிக்க மாட்டாங்க. எப்பயுமே ஒரு ஒரு தாய் உள்ளத்தோட அவங்க எப்பயுமே என்னை பார்க்க பேசுவாங்க. இந்த மாதிரி கோயம்புத்தூர் வந்தாலே அது எல்லாருமே அதே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே இங்கே பேசுனது நான் பார்த்தேன். ஸோ எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா நீங்க வந்தது. என்ன சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டதுக்கு எல்லாருக்குமே நன்றி. அதே மாதிரி பொன்ராஜ் அவர்களும் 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 இப்போ ஒருத்தர் சொன்னாரு, இன்னைக்கு பதவி எடுத்தீங்க, அடுத்த வருஷம் சட்டமன்ற பொறுப்பும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக அதுக்கான காலம் யாருக்கு இருந்தாலும் கண்டிப்பாக அது வரும்.
மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. நம்ம நினைக்கிறது என்ன, கேப்டன் எப்பயுமே சொல்லுவார், முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது. அப்பா சொல்லுவாரு, முடியாது எதுவுமே இல்லை, நிச்சயம் நம்மளால முடியும். என்ன காலம் டைம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், ஆனா எல்லாரும் கட்சின்னு இல்லை, எல்லாருமே அவங்களோட இண்டிவிஜுவலா இருக்கும், பர்சனல் திங்ஸ் எல்லாருமே நம்ம முடியாது முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா எல்லாருனாலையும் முடியும். ஜஸ்ட் திங்க் பாசிட்டிவ், ஸ்மைலோட இருங்க, எதுக்கும் பயப்பட வேணாம். எந்த பிரச்சனையா இருக்கட்டும், சிரிச்சுட்டே நம்மளோட சாதனை கண்டிப்பா நம்ம முறியடிக்க முடியும். அதனால நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.